சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று.
புதிய வாரத்தின் தொடக்கமானது சுவிட்சர்லாந்து முழுவதும் இனிமையான வானிலையை கொண்டு வருகிறது. திங்கட்கிழமை வானம் பெரும்பாலும் வெயிலாக இருக்கும். பிற்பகலில் மலைகளின் மேல் ஒரு சில குவி மேகங்கள் உருவாகலாம். ஆனால் இவை பெரும்பாலும் பாதிப்பில்லாதவையாக இருக்கும் மற்றும் இனிமையான வானிலையில் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தாழ்வான பகுதிகளில் அதிகாலையில் வெப்பநிலை சுமார் ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கும். பின்னர் அவை பகலில் இனிமையான இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாக உயரும். வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு ஏற்ற வானிலையாகவே பெரும்பாலும் இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மலைகளில் தென்மேற்கிலிருந்து மேற்கு நோக்கி லேசான காற்று வீசும். உயரமான ஆல்ப்ஸில் சில இடங்களில் மிதமான காற்று வீசும். ஒட்டுமொத்தமாக சில இடையூறுகளுடன் அமைதியான மற்றும் வசந்த காலம் போன்ற சூடான திங்கட்கிழமையை நாம் எதிர்பார்க்கலாம். இயற்கையை ரசிக்க அல்லது நாளை நிதானமாக தொடங்க ஒரு சிறந்த நாள். அடுத்து சுவிட்சர்லாந்தின் முக்கிய மாகாணங்களின் காலநிலை பற்றி பார்க்கலாம். பாசல் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பத்து செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று செல்சியஸாகவும் உள்ளது. ஜூரிச்சில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினொரு செல்சியஸ், அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாக உள்ளது. பெர்னில் குறைந்தபட்ச வெப்பநிலை எட்டு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒரு செல்சியஸாகவும் உள்ளது. சான் கேலன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பத்து செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை பத்தொன்பது செல்சியஸாகவும் உள்ளது. லுசேன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினொரு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாகவும் உள்ளது. ஆரவ் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒன்பது செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு செல்சியஸாகவும் உள்ளது. ஜெனீவா மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினோரு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு செல்சியஸாகவும் உள்ளது.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.